வணக்கம். நம்ம tamilnaduல dharmapuri மாவட்டத்தில் இருக்க ஒரு குறிப்பிட்ட highway, அங்கே travel பண்ணி போகிற அத்தனை பேருக்குமே ஒரு திகிலையும் பயத்தையும் கொடுக்கறதாவே அமைஞ்சிருக்கு. காரணம் அங்கே நடந்த விபத்துகள். அப்படி அப்படி என்னதான் இருக்கு அந்த ரோட்ல, ஏன் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்குது, travel பண்ணி பார்க்கும்போது நம்மளுடைய பர்சனல் அனுபவம் எப்படி இருக்குன்றத உணர்றதுக்காகவே ஒரு trip அந்த ரோட்டில் என்னோடய ஃபேமிலியோட நான் போயிருந்தேன். ஸோ என்னுடைய காரில் பதிவான டேஷ்காம் பதிவை தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அப்படிப்பட்ட அந்த ஒரு குறிப்பிட்ட highway எங்கே இருக்குது பார்க்கலாங்களா? ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு திகில கலப்பக்கூடிய highway ஆகிய thoppur kanavai, அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் இருக்குது.
வணக்கம் மக்களே, welcome to L I B Tamil சுற்றுமுலா. நான் உங்கள் ss.
இந்த trip krishnagiri to salem ரோட்டில் கிட்டத்தட்ட அந்த thoppur டோல் பிளாசால இருந்து கொஞ்சம் தூரம் போனாலே இந்த இடம் வந்துடுதுங்க. அதுதான் thoppur kanavai road அப்படின்ற அந்த ரோடு. ஸோ அந்த ரோட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி
பயப்படுறியா குமார்?
இப்படி ஒரு ஃபீல் தாங்க எனக்கு கிடைச்சிது. ஏன்னா அதை பார்த்து கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் அப்படி. ஸோ ஒரு வழியாக தைரியப்படுத்திட்டு என்னதான் இருக்குது அந்த ரோட்டில் அப்படின்னு பார்க்கறதுக்காக டுவர்ட்ஸ் krishnagiriயிலிருந்து salem நோக்கி எங்களுடைய ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணோம். ரோட் பார்க்க நாங்கள் travel பண்ண ஆரம்பித்த பகுதியிலிருந்து ரொம்ப சூப்பராக மற்ற highway மாதிரி தான் நார்மலாகவே போயிட்டு இருந்தது. எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் யூஸ்வலாக போகிற அந்த ட்ராவலிங் ஒரு அனுபவம் தான் எனக்கும் அங்கே கிடச்சிது. நல்லா அகலமான ரோடாகவுமே பார்க்க முடிஞ்சுது. பட் இது எல்லாமே இந்த thoppur டோல் பிளாசாலேருந்து அந்த thoppur கணவாய்க்கு இடைப்பட்ட இடத்துல தான் அப்படி இருக்குன்றத நான் போக போக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா கிட்ட நெருங்க நெருங்க சூழ்நிலையே வேற மாதிரி மாறிச்சு. ஸோ இந்த ரோட்டில் பயணம் பண்ணும்போது தான் இந்த மாதிரி salem நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் அப்படின்ற போர்டெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நான் அந்த பயணத்தை கண்டினியூஸாக travel பண்ண ஆரம்பித்தேன். என்னுடைய டேஷ் கேம் அந்த டைம் கொஞ்சம் ஈவினிங் டைமாக நாங்கள் travel பண்ணதால் ஃப்ரண்ட் வியூ கொஞ்சம் டல்லாகவும் பேக் வியூ கொஞ்சம் நல்லா பிரைட்டாகவே காட்ட முடிஞ்சது. ஸோ அதனால் ரெண்டையும் கிளப் பண்ணி நான் அந்த எடிட் பண்ணியிருக்கேன். வீடியோ பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி நாங்கள் அந்த முக்கிய thoppur கணவாய் இடத்த நெருங்க ஆரம்பித்தோம். இந்த டோல் பிளாசாலேருந்து அந்த கணவாய் வந்து ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸ்ன்றதை நான் மேப் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த ஜேர்னியை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நாங்கள் travel பண்ணோம். வண்டிகள் போகிறது எல்லாரையும் பார்க்கும்போது ரோடு ஓரளவுக்கு நார்மல் தான், நம்ம எல்லாரும் travel பண்ண முடியும் போல் ஈஸியாக அப்படின்னு தான் நானும் நினச்சிட்டே தான் travel பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா எங்கேயுமே எந்த ஒரு டிராஃபிக்கோ எதுவுமே இல்லை, ஸ்மூத்தாக எல்லாரும் போக ஆரம்பித்தாங்க. ஓட்டுறதுல எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக போனால் போதும்னு நினச்சி போய்கிட்டே இருந்தேன். போகும்போது தான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வண்டி எல்லாமே ஸ்லோவாக ஆரம்பிச்சது.
ஸோ படிப்படியாக எல்லா வண்டியும் அதோடைய வேகத்தை குறைச்சி ஒரு ஸ்டேஜில் வந்து வண்டியவே நிறுத்துனாங்க. என்ன ரீசன் பார்க்குறீங்களா? ஸோ ரீசன் என்னென்னா, அங்கேருந்து தான் அந்த முக்கியமான குறிப்பிட்ட அந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் travel நினைக்கிறேன் அந்த highway, அந்த முக்கியமான விபத்து நடக்கக்கூடிய அந்த அஞ்சு நிமிஷம் ட்ராவலுக்குரிய அந்த ஏரியாவை நம்ம இப்போ டச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த வரையான டிராஃபிக்கை பார்க்க முடிஞ்சுது.
தெய்வமே, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்.
கண்டிப்பாங்க, தெய்வமே எல்லாம் நல்லா நடக்கணும்னு அவர் சொன்ன மாதிரி ஒரு வேண்டுதலோட இந்த ஜேர்னியை இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த thoppur கணவாயின் முக்கிய பகுதியை நெருங்கின உடனே இப்படி government இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் பயணிக்கணும். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வரைக்குமே இந்த மாதிரி சிங்கிள் ரோடாக பயணிக்க வைக்கிறாங்க. பேரிகேட்லாம் போட்டுட்டு ரோடை அகலமாக பயன்படுத்தாமல் சின்ன பாதையில் எல்லா வண்டியும் பயணிக்க வச்சாங்க. அப்புறமா அந்த டைவர்ஷன் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு லைனாக பிரிஞ்சுது. ரெண்டு லைனாக பிரித்தாங்க. சின்ன வண்டிகள் டூ வீலர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், கனரக வாகனம் அதிக வெயிட் கொண்ட வாகனங்களை இன்னொரு பிரிவாக அவங்க பிரித்து அனுப்புறத பார்க்க முடிஞ்சது. ஸோ ரொம்ப என்ன சொல்றது, ஒரு பதட்டத்தோடையே டிரைவ் பண்ற உணர்வை இங்கிருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு முன்னேற்பாடுகள், பல விபத்துகள் இங்கே நடந்ததால் தான் இத்தனை ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸும் ஒரு செக்யூரிட்டி நடவடிக்கைகளும் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. இங்கே ஆப்போசிட்ல பாருங்க, ஒரு எஸ்இடிசி பஸ் பிரேக் டவுன் ஆகி நிற்கிது. வண்டிகளில் பழுது ஏற்படும், சில நேரம் வண்டிகளால் ஆக்சிடென்ட்களும் நடக்கும். இன்னைக்கு உண்மைக்கே நான் பதறிட்டேன், ஏதோ விபத்தோன்னு நினைச்சேன். பட் வண்டி தான் ஏதோ ப்ராப்ளம் ஆகி நின்று இருக்குன்றத உறுதிப்படுத்திட்டு எங்களுடைய ட்ராவலை கண்டினியூ பண்ணோம். ஸோ இப்படி travel பண்ணி வரும்போது இந்த வியூவில் பாருங்கள், மெயினாக வர ஹெவி வெஹிக்கிள் வண்டி எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணி ஒன் பை ஒன்னாக தான் அலோவ் பண்ணுறாங்க. அட்ட ஸ்டிச்சில் தொடர்ச்சியாக பெரிய வண்டிகள் எதுவுமே கண்டினியூஸாக அலோவ் பண்ணுறது இல்லை. ஸோ இது வந்து இங்கே ரொம்ப மிக முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா இந்த இடத்துல இருந்து இப்போ ஆரம்பிக்கிறோம் பாருங்கள், இந்த இடத்துல இருந்து அப்படியே ஒரு ஸ்லோப்பு மூவ் ஆகுதுங்க. ரெகுலராக எவ்வளோ மலைகள் எல்லாம் போயிருக்கேன். இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய ஹைட்டும் கிடையாது. ஆனால் அந்த ரோடு அமைப்பாக என்னன்னு தெரியாது, வண்டி அப்படியே நம்மளை இழுத்துட்டு போகுது, தள்ளுது, ஒரு மூவ் பண்ணுது.
அந்த வேகம் கட்டுப்பாடு எல்லாம் ஒரு சின்ன வண்டியிலால நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் அதிக வெயிட்டை கொண்டு வர வண்டிங்க எந்த அளவுக்கு அதை தாக்கு பிடிக்கும் சமாளிக்கும்ன்றத கண்டிப்பாக சொல்ல முடியாது. அதனால தான் அவ்வளோ பார்த்து பார்த்து நிதானமாக ரெண்டு பக்கத்துலேயுமே இறங்கும் போதும் சரி, அந்த பக்கம் இறங்க மூவ் ஆகுற வண்டிகளையுமே பார்த்து நிதானமாக தான் அந்த செக் போஸ்ட் மூலமாக அனுப்புகிறாங்க. உண்மைக்கு கொஞ்சம் இங்கேருந்து தான் கொஞ்சம் பீதி கிளப்புற மாதிரி இருந்தது. ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருந்தது எல்லா வண்டியும். முப்பது கிலோமீட்டர் வேகம் தான், அதுக்கே அவ்வளோ ஸ்பீடு எடுக்குது வண்டி. ரொம்ப கவனமாக யோசிச்சு யோசிச்சு போயிட்டு இருந்தாங்க. பெருவாரியான விபத்துகள், அதுவும் ஒரு கொடூர விபத்தெல்லாம் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். ஒரு பாலத்து மேலே இந்த வண்டிங்க தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்று மோதிக்கிட்ட மாதிரி அப்படிப்பட்ட சம்பவம் நடந்த அந்த பாலத்துக்கிட்ட தான் இப்போ நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பாலம் ஏரியாவும் ஒரு வகையான டவுன் ஸ்லோப்பாக தான் போகுது. நெருங்க நெருங்க நம்ம வண்டி நிதானமாக போனாலும் கூட வர பக்கத்து வண்டிங்களுடைய கண்ட்ரோல் நம்மக்கிட்ட இல்லையே, அவங்க கொஞ்சம் கவனமாக வரணுன்ற எக்ஸ்ட்ரா ஒரு பதட்டமாக கண்டிப்பாக அந்த ரோட்டில் போகும்போல வந்தது. இது முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். எனக்கு அந்த தோணு தோணுச்சு. ஏன்னா இதை பற்றி கேள்விப்பட்ட விஷயங்கள் அப்படி, பார்த்த விஷயங்கள் அப்படி, அது அப்படின்னும் போது குடும்பத்தோடு நம்ம அதில் travel பண்ணும்போது எந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்தது. ஸோ இதுதான் அந்த பாலம். ஒரு பெரிய விபத்து நடந்து நிறைய பேர் அடுத்தடுத்து வண்டிகள் ஒன் ஒன்று பின்னாடி ஒன்று மோதின அந்த சம்பவம் இங்கெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இது அத்தனையும் தாண்டி நாம் இப்போ இந்த மெயின் ரோடை நோக்கி நெருங்கி வந்துகிட்டு இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் கொஞ்சம் அந்த ஒரு டேஞ்சரஸ் சோன் அந்த பகுதியை விட்டு நம்ம தாண்டியாச்சு. இது ஒரு குறிப்பிட்ட தூரமாக இருந்தாலும் ஆனால் travel பண்ணி போகிறதுக்கு ரொம்பவே பார்த்து பத்திரமா கவனமாக போக வேண்டிய ஒரு highway தான் இந்த thoppur Kanavai highway. Krishnagiri to Salem ரூட்டில் இருக்குது. இந்த இடத்த இனிமேலும் இது மாதிரி பல்வேறு விபத்துகள் நடக்காமல் இருக்கிறதுக்காக கிட்டத்தட்ட பல தூண்களை கொண்ட அதி உயர ஹைட்டான ஒரு மேம்பாலம் bridge மூலமாக இந்த இடத்த கடந்து போகிற மாதிரி ஒரு பிளானிங் பண்ணி அதுக்கான வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அது இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை அந்த ப்ராசஸ் போகும்னு நினைக்கிறேன். முடிஞ்சிருச்சுன்னா இப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து travel பண்ணி போக வேண்டிய அந்த பயணம் இந்த ரோட்டில் இனி இருக்காது. பட் அது வரைக்கும் யாரெல்லாம் இந்த ரோட்டில் பயணம் பண்ணுறீங்களோ வண்டியோடைய வேகமும் உங்களுடைய கண்ட்ரோலும் நிதானமாக இருந்ததுன்னா உங்களுக்கும் சேஃபு, எதிரில் வரவங்க, பக்கத்தில் வரவங்க அத்தனை பேருக்கும் அது ரொம்ப சேஃபாக இருக்குன்றதான் என்னுடைய கருத்து. உண்மைக்கே முதல் முறை நம்ம செல்ஃப் டிரைவ் பண்ணி பயணம் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட பயத்தையும் திகிலையும் கொடுக்கக்கூடிய ரோடு தான் இந்த thoppur kanavai road. இது dharmapuri மாவட்டத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட krishnagiri யிலேருந்து salem த்துக்கு நடுவில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மணி நேரம்னா அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மணி நேர தூரத்தில் இந்த ஏரியா வருது. மிகவும் கவனமாக செல்ல வேண்டிய ஒரு highway தான். ஸோ நாங்கள் ஒரு வழியாக இந்த highway யை கடந்து நாங்கள் போக வேண்டிய எங்கள் கோயம்புத்தூர் trip பாலக்காடு ரோடை பிடிச்சி நாங்கள் போக ஆரம்பித்தோம். சாலை பயணிக்கிறதுக்கு தான், நிறைய நல்ல அனுபவத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான். அதிலும் குறிப்பாக இந்த சாலையை நீங்கள் கடந்து போகும்போது ரொம்ப கவனமாக நிதானமாக போகணுன்றதான் என்னுடைய ரிக்வெஸ்ட். நான் சொன்ன மாதிரி நாங்கள் போக வேண்டிய பாலக்காடு ஜங்ஷன் வந்துருச்சு. ஸோ இங்கேருந்து ரைட் எடுத்து நாங்கள் கோயம்புத்தூரை நோக்கி போக போகிறோம். ஸோ இவ்வளோ நேரமும் எங்கள் L I B Tamil சேனலுடைய இந்த thoppur kanavai சம்மந்தப்பட்ட என்னுடைய சொந்த அனுபவ வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணி விட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எங்களுடைய L I B Tamil சேனலுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் L I B Tamil சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.